வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடு gudimangalam ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. பஸ் ரூட் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நாலு ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மண் ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கிழமேற்கு நீளம் அதிகமாக இருக்குங்க. கறிக்கோழி பண்ணை ஓட்டுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் சூட் ஆகுங்க. நாலு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.